மிக ஆரம்பிக்கிறது யாருக்கு தேர்ந்து ஆரம்பிச்சதுனே தெரில ரொம்ப ஒரு மாதிரி பதக்கமான இருக்குது ஃபஸ்ட்டு என்னை இன்ட்ரோ பண்ண பாலாலேருந்தே ஆரம்பிச்சுறேன் பாலா நல்லது பண்ணால் அவங்க லைஃப் சேஞ்ச் ஆகுன்றது உனக்கு எனக்கு எப்படின்னா என் லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகணும் உனக்கு கைதியாக இருக்கணும் இல்லைனா கல்வனாக இருக்கணும் அப்போ தான் என்னோட லைஃப் சேஞ்ச் ஆகணும்ன்றதுக்கு இந்த படம் ஒரு எக்ஸாம்பிள் ஸோ அப்படி ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படத்தில் என்னுடைய டிராவல் ஒரு மூணு வருஷம் டெல்லி பாக்கு சொன்ன சார் சொன்ன மாதிரி ரொம்ப மூணு வருஷம் ட்ராவல் என் டேரக்டர்கிட்ட எனக்கு யார் திரும்பினாலும் எனக்கு டேரக்டருக்கு வந்திருக்க மாதிரியே தெரியுது ஏன்னா அவரை பத்தி தான் நிறைய பேசணும் ஏன்னா மூணு வருஷம் கதை இல்லையா அதனால ஒரு படத்துல வந்து கிளைமேட் சேஞ்சு லைட் வேரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் தள்ளிக்கு போவானே ஒரு சீசன் வந்து வேரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்காக இந்த மாதிரி லைட்டிங்காக வெயிட் பண்ணி எடுத்த டேரெக்டரு ஃபஸ்ட்டு ஆர்ட் டேரக்டர்கிட்ட சொல்லும்போது சார் ஒரு சோளப்பொல்ல அதுக்கு நடுவில் ஒரு வீடு செட்டு போடுறோம் சார் அப்படின்னாங்க அடுத்த ஷெடியூல் போகும்போது சார் வீடு செட்டு போட்டா சார் இப்போ சோளக்கொல்லையை செட்டு போடுங்க சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி சீசன் மாறிக்கிட்டே இருந்தது ஸோ அதே மாதிரி என்னென்ன சுச்சுவேஷனோ மாறணுமோ அதே மாதிரி இவாணும் சொன்னாங்க என்னையும் ஜிவி சாரியும் டேரக்டர் சார் தள்ளி வச்சாங்கன்ட்டு உங்களையும் என்னையுமே தள்ளி வச்சாங்க அது உங்களுக்கு தெரியாது இந்த படத்தில் வந்து மேக்ஸிமம் லவ் போர்ஷன்ஸ் வந்து ஜிவி சாருக்கும் இவானா அவங்களுக்கும் இருக்கும் நான் வந்து சாதாரணமாக அந்த பொண்ணுகிட்ட இல்லை இல்லைங்க அது மூடு ஸ்பாயில் ஆகிடும் நீங்கள் பேசாதீங்க சரி சரி ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கிட்டே பேசுகிறேன் ஐயோ சூரிய கேரக்டர் அப்படி கிடையவே கிடையாது நீங்கள் எழுச்சுவாங்க அப்படிங்க சும்மா கூட திரும்ப விட மாட்டாங்க ஆனால் பாரதிராஜா சார் மட்டும் எல்லா சீன்லையும் அவர் லவ் சீன் பண்ணுவார் அதை நான் பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக கதை எழுதும்போது ஜிவி நான் இதுக்காக ஆனால் மேக்கிங் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் லவ் சீன் போய் பாரதிராஜா சார் தான் இருப்பார் ஸோ இவனாக கூட சொன்னாங்க இப்போ பாரதி ராஜா கிட்ட பேசுகிற ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சிது வாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குனாங்க நீங்கள் அந்த இடத்துல இருந்தனால தான் பாரதி ராஜா சார்கிட்ட நாங்கள் பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போச்சு ஸோ அதையும் இங்கே சொல்லிக்கிறேன் ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து சங்கரனை வந்து டேரெக்டர் கேமராமேன் ஃபர்ஸ்ட் நான் ஸ்பாட் எடிட்டர்னு தான் நினச்சேன் எல்லா சீனையும் அப்படியே ஸ்பாட்லயே எடிட் பண்ணி இது மட்டும் போதும்ட்டாங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சேனலில் பிரதர் ஸோ ரொம்ப ஹாப்பி அதே மாதிரி இன்னும் பேக்ரவுண்ட் மியூசிக் அப்புறம் வந்து நம்ம கதையுடைய ரைட்டர் ரமேஷ் கண்ணா சார் எல்லாருக்குமே தேங்க்யூ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் அந்த ஆஃபீஸில் போயிட்டு சங்கர் முன்னாடி வந்து கெஞ்சி கூத்தாரி இந்த மாதிரி ஒரு படத்துக்காக நம்ம எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாலும் தப்பே கிடையாது அந்த மாதிரியான ஒரு படமாக இதை நான் எதிர்பார்க்குறேன் ஏன்னா ரக்ஷா இப்போ என்னடா சங்கர் தான் இப்போ பிரசவ் வாட்ல இருக்கிற மாதிரியே இருக்காரு ஒரு படம் ஒன்றுமே கிடையாதுங்க யார் என்ன வேணாலும் சொன்னாலும் நம்ம படம் என்ன எடுத்துருக்கோன்றது உங்களுக்கு தெரியும் ஸோ அதனால் கண்டிப்பாக இது ஒரு சக்ஸஸாக இருக்கும் ஸ்ரீதரண்ணே பேச தெரியல சொல்ல தெரியலன்ட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க சரி தேங்க்யூ ஸோ மச் முக்கியமாக சொல்லணும்னா என்னுடைய க்ளோஸ் டு த ஹார்ட் எனக்கு ஜீவி பிரகாஷண்ணே எங்கேயோ ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துட்டு கல்வன் படத்தில் என்னைய ஒரு சொந்த தம்பி மாதிரி பார்த்துட்டு இப்போ போகிற எல்லா படங்கள்லேயும் என் பேரை சொல்லி என்னைய ரெஃபர் பண்ணுறாங்க ஸோ அதுக்காக ரொம்ப தேங்க்யூண்ணே ஸோ இப்போ வந்து அண்ணன் இருக்கிற கிங்ஸ்டன் படத்தில் கூட நான் நடிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரு சுச்சுவேஷனால வேறு ஒரு கமிட்மெண்ட்னால பண்ண முடியல ஆனால் அந்த படத்தில் எனக்கு ஒரு டைலாக்ஸுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச்ண்ணா மியூசிக்னா என்ன எதுவும் எனக்கு தெரியாது அவங்க கேரளில் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா ரெண்டு லைன் சொல்லு இது சொல்லு அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்த இது ரொம்ப ஹாப்பியாக இருந்தேண்ணே தேங்க்யூ ஸோ மச் அண்ட் குறிப்பாக சொல்லணும்னா அப்பா பாரதிராஜா சார் அவர் அப்பா அண்ட் டவுனுக்கு தாத்தான்னு சொன்னால் சீனில் தாத்தான்னு சொன்னால் கூட ஆக்செப்ட் பண்ணிக்க மாட்டேறாங்க ஆக்சுவலாக என்னென்னா அவங்க ஏன் கூட தான் காம்படிஷன்கே வராங்க மேக்ஸிமம் ஸோ சாரை பார்த்து நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் இவனா சொன்ன மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் தான் அதிகமாக சமைப்பேன் பாதி சீன்ஸ் இல்லாதப்போ அப்போ ஒரு நாள் மீன் சமைச்சி கொடுத்தேன் ஏன்னா நீ மட்டும் பொம்பளை பிள்ளையாக பிறந்தா நான் ஒன்றே கல்யாணம் பண்ணியிருப்பேன்டா அப்படின்னாரு ஸோ அப்படி நான் பொம்பளை பிள்ளையாக பிறந்திருந்தேன்னா எனக்கு இப்படி ஒரு லவர் பாய் கிடச்சிருப்பாங்க ஜஸ்ட்டு பி